இந்த ஹோட்டல்லையாட்டும் வாழை இலையில மடிச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்காகவே அவங்களுக்கு ஒரு சல்யூட் ராம்ராஜுக்கு அப்படிங்கிற ஏன்னா வாழை இலையில வச்சு மடிச்சிருக்காங்க பத்திலா. பரத்தில் ஓப்பன் பண்ணோமா, வாழை இலைனாலே மணக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். அடாடா அடாடா அடாடா, பிரியாணி சும்மா சுட சுட இருக்குங்க. எடுத்த உடனே நம்ம வெங்காயம் பச்சடி வச்சுருக்காங்க. ஸோ இதுலையாட்டும் கொஞ்சம் கட்டியாக இருந்த மாதிரி இருக்குது. அதை அப்படியே அங்கே நவட்டி விடுவோம். நாட்டி வச்சோம்னா அழகான பிரியாணி. வாவ், பார்க்கும்போதே கண்ணு குளிர்ச்சியாக இருக்குங்க. ஒரே ஒரு நெக் வச்சுருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கோடு சீரக சம்பானாலே வேற லெவலில் இருக்கு. நெக்கை கடிக்குமா? வா, கடி கடி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னா, இன்னைக்கு வந்து சிக்கன் பிரியாணி எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்திருக்காங்க. நம்ம லெக் பீஸோட இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதைத்தான் நம்ம சாப்பிட்டு ருசித்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோ.
ஸோ நம்ம வாங்கிட்டு வந்ததை பாருங்கள், என்னென்ன இருக்குன்னு பார்ப்போமா. இந்த ஹோட்டல்லையாட்டும் வாழை இலையில மடிச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்காகவே அவங்களுக்கு ஒரு சல்யூட் ராம்ராஜுக்கு அப்படிங்கிற ஏன்னா அப்படி ஒரு பாட்டை போட்டுட்டு என்ன பார்சல் வராதான். இது வந்து சால்னா இருக்குது. பார்சல் எடுக்கிறதுக்குள்ளே விடிஞ்சு வரும் போல. ஒரு ஆளே வீடியோ எடுத்து வந்தேன், கொஞ்சம் கஷ்டமாக இதாக இருக்கு. வேறு வாழை இலையில வச்சு மடிச்சிருக்காங்க பத்திலா. சார் பரத்தில் ஓப்பன் பண்ணோமா, வாழை இலைனாலே மணக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். அடாடா அடாடா அடாடா, பிரியாணி சும்மா சுட சுட இருக்குங்க. எடுத்த உடனே நம்ம வெங்காயம் பச்சடி வச்சுருக்காங்க. ஸோ இதுலையாட்டும் கொஞ்சம் கட்டியாக இருந்த மாதிரி இருக்குது. அதை அப்படியே அங்கே நவட்டி விடுவோம். நாட்டி வச்சோம்னா அழகான பிரியாணி. வாவ், வேறு லெவலில் இருக்குல்ல. பார்க்கும்போதே கண்ணு குளிர்ச்சியாக இருக்குங்க. எப்படி இருக்கு பற்றிலாம். இதில் நம்மளுக்கு ஒரே ஒரு நெக் வச்சுருக்காங்க. வா, லெக்கை பார்க்கும்போதே வாய் ஊறுதே. அடா. சரி, இது ஒரு வாரம் வச்சுருவோம். வச்சுக்கிட்டு பிரியாணி ஃபஸ்ட் டேஸ்ட் பண்ணுவோமா? இது என்ன அரிசின்னு பார்த்தீங்கன்னா சீரக சம்பா தான். பரவாயில்ல, 100 ரூபாய்க்கு பரவாயில்ல தான் இருக்குது. இது எம்டின்னா எவ்வளோ தெரியுமா? சரி, வெங்காயம் ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது, அதை கொட்டி விட்டுரும். கொட்டி விட்டு 100 ரூபாய்க்கு பரவாயில்லாம தான் இருக்குது. எக்ஸ்ட்ரா பீஸ் வேறு கிடக்கு. சரி, கிடக்கட்டும். இது சீரக சம்பா அரிசி தான், சூப்பராக இருக்கும். சரி, டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் போடு. சீரக சம்பானாலே வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட். பக்கா பக்கா பக்கா. அடா அடா அடா. இப்போ அடுத்தபடியாக நம்ம இந்த லெக்கை கடிப்போமா? லெக்கு தாங்க. வா, அப்படியே கடிப்போமா? வேற லெவலில் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடா அடா அடா. இப்போ வழக்கம் போல் நம்ம பிரியாணி கொஞ்சமாக நல்லா ஜூஸாக வருதுங்க. அடா அடா. அப்படியே பிச்சு எவ்வளோ ஜூஸ் இருக்குது பாருங்க கையில். சூப்பராக இருந்தா. இப்போ அந்த பிரியாணியில் கொஞ்சம் வச்சு வெங்காயத்தை கொஞ்சம் அள்ளி வச்சு அப்புறம் பிரியாணி கொஞ்சம் வச்சு மூடி அப்படியே சூப்பராக தான் விட்டுரும். வேற லெவல். உண்மையில தரமான பிரியாணி தான் 100 ரூபாய்க்கு. இங்கே இதோட விலை எவ்வளோ? 100 ரூபா தான். யாரும் இல்லை, நம்ம காவல் நிலையம் எயித்தாப்புல இருக்குது, அந்த ஹோட்டலில் தான் வாங்கணும். அடா அடா. நம்ம அள்ளி அள்ளி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். வேற லெவலில் இருக்கு. இப்போ லெக்கு எடுக்குமா? லெக்கு இன்னொரு கடி கடிப்போம். அடா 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 அடா. ஜூஸை பாரு. செம்ம டேஸ்ட்னு. அப்படியே பிரியாணி கொஞ்சம் அள்ளி வைப்போம். கொஞ்சம் வெங்காயத்தையும் அள்ளி போடுவோம்.
சூப்பராக சூப்பர். இப்போ அடுத்தபடியாக நம்ம சால்னா ஊற்றி கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிப்போம். இந்த கடையில் சால்னா சூப்பராக இருக்கும். சால்னாவும் பரோட்டாவுக்கு நல்லாயிருக்கும். அதனால் சால்னா கொஞ்சம் ஊற்றி குழச்சி பார்ப்போம். எதையுமே குழச்சி சாப்பிட்டா தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சால்னா பிரியாணி வாவ், சூப்பராக இருக்குங்களா? எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சால்னா அப்படியே நல்லெண்ணெயில் செஞ்சுருக்காங்க, வேறு டேஸ்ட்டில் இருக்கு. ருசி அப்படியே நாக்கில் நடனம் ஆடுதுன்னே சொல்லலாம். கொஞ்சம் கொஞ்சம் பீஸ். அருமையாக இருக்கும், வேறு லெவல் போல. சரி, கடைசியாக பிரியாணி கொஞ்சம் வச்சு, வெங்காயத்தை கொஞ்சம் வச்சு, இதில் உள்ள பீஸை கொஞ்சம் பிச்சு, எவ்வளோ ஜூஸாக இருக்கு பாருங்க. அதான் இது ஒரு ஹைலைட். அப்படியே பிரியாணி கொஞ்சம் எடுத்து அப்படியே மூடி, வா, பச்சை மிளகா இருக்குது, சும்மா சாப்பிடுவோம், சூப்பராக இருக்கும். எவ்வளோதான் வெயில் அடித்தாலும் வெயிலில் பிரியாணி சாப்பிட்ற சுகமே வேறு. அப்படியே ஏசியில் உட்காந்த மாதிரி இருக்கு, வேறு லெவலில் போயிட்டு இருக்கு. ஸோ அவ்வளோதான். நான் இதை அப்படியே சாப்பிட்டு அருமையோ அருமை. நீங்களும் அந்த கடையில் போய் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.